ramanathapuram பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளர் மற்றும் அலுவலர்களுடன் பத்திரப்பதிவுக்கு வந்த பொதுமக்கள் கடும் வாக்குவாதம் மற்றும் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சோனைமுத்தனிடம் கேட்கலாம். வணக்கம் சோனைமுத்து, அலுவலகத்தில் எதற்காக இந்த தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டு இருக்கிறது? பொதுமக்கள் ஏன் நடத்து நடத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள்? கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது ராமநாதபுரத்தில் இயங்கி வரும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ய வேண்டுமென்றே அலுவலர்கள் வந்து காலதாமதம் ஏற்படுத்தி வருவதாக கூறி பத்திரப்பதிவு செய்து வந்த பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் கூறி திடீரென அந்த சார் பதிவாளரை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஒரு இடத்தில் தர்ணா போராட்டத்தில், அதாவது அந்த அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் வண்டிக்கார தெரு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலகம் இயங்கி வருகிறது. இதில் நாளொன்றுக்கு ஏராளமான பொதுமக்கள் தங்களை தங்களது இடங்களை விற்பதற்கும் வாங்குவதற்கும் பத்திரம் பதிந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று வெளிப்பட்டின சார் பதிவாளர் அலுவலகத்தில் காலையிலிருந்தே சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் அங்கு குவிந்திருந்தனர். தற்போது வரை இரண்டு பத்திரம் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனால் வந்து பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படுவதாகவும், அது மட்டுமன்றி ஒரு சிலருக்கு இரண்டு நாள் மற்றும் மூன்று நாள் கூட பத்திரப்பதிய காலதாமதம் ஆக்குவதாக கூறி இன்று அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சார் பதிவாளரான அந்த கண்ணகி என்பவரை முற்றுகையிட்டு பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி போய் அந்த அலுவலக வாயில் முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த பத்திரம் பதிய வந்த சிலர் கூறும்பொழுது அவசர தேவைக்காக தங்களது சொத்துக்களை விற்று மருத்துவ செலவு உள்ளிட்டவைகளுக்கு பத்திரத்தை பதிந்து இடம் விற்பனை செய்து அந்த பணத்தை வைத்து சிகிச்சை அளிக்க கூட முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் வேதனை தெரிவித்தனர். மேலும் இந்த அந்த கண்ணகி என்ற அலுவலர் வந்ததிலிருந்தே இது போன்று காலதாமதம் ஏற்படுவதாகவும் அவர் வந்து அலுவலகத்திற்கு வந்து காலதாமதமாகவே பணிக்கு வருவதாக கூறி குற்றச்சாட்டு கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.